ஓம் மகாகேசாய நமக, ஓம் மகாகணாய நமக, ஓம் பிரசன்னாய நமக, ஓம்
பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து தங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திர நாளில் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அப்ரதீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது பூராட நட்சத்திரக்காரர்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும்.
அது நீரு சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு.
ஒரு நவமி திதியில் அன்னையோட தவம் வந்து முடியுது. தவம் முடிந்ததும் அன்னை வந்து கண் விழித்து பார்க்கும் பொழுது கோடான கோடி நட்சத்திரங்கள் மற்றும் நவகிரகங்கள் அனைத்தும் வலம் வராங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த இடத்துல வந்து சுயம்புவாக சிவபெருமான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னை வந்து மனதால் நினைக்கிறாங்க. அந்த சமயம் சிவபெருமான் வந்து அன்னைக்கு வந்து காட்சியளிக்கிறாங்க. சிவபெருமான் அன்னைக்கு காட்சியளித்த நவமி திதியில் அன்னை வந்து கோடான கோடி சொர்ண வில்வ இலைகளால் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து அர்ச்சனை செய்து அன்னை வந்து வழிபாடு செய்கிறாங்க. அதனால் நவமி திதியில் இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய நவகிரக தோஷங்கள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும்.
நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமः. மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமः.
கோடான கோடி நட்சத்திரங்கள் மற்றும் நவகிரகங்கள் வந்து வலம் வந்து வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால பஞ்சாங்கத்தை எழுதக்கூடியவர்களும் ஜோதிட துறையில் இருக்கக்கூடியவர்களும் வானியல் துறையில் பணிபுரியக்கூடியவர்களும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட துறையில் வந்து சிறந்து விளங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அஸ்ட்ராலஜிக்கல் பிசிக்ஸ் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவர்கள் படிக்கக்கூடிய படிப்பில் வந்து நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெறலாம். சிவகுரு மங்களகந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவராத்திரியில் நவமி மற்றும் பூராட நட்சத்திரம் இணையக்கூடிய நாளில் நகர் தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சகசரலிங்கமூர்த்திக்கு ஆயிரத்தி எட்டு தாமரை மலர்களால் சிவ சகஸ்ரநாம அர்ச்சனை வந்து வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. பூராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் தங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய துன்பங்கள் நீங்கி இன்பம் பெருக வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக நகரில் அருள் பாலிக்கக்கூடிய அப்ரதீஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. நவராத்திரியில் பூராட நட்சத்திரம் மற்றும் நவமி கூடக்கூடிய நன்னாளில் இந்த தலத்தில் நடைபெறக்கூடிய சிவ சகஸ்ரநாம அர்ச்சனை கலந்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து எண்பது பி அப்படிங்கிற இந்த எண் கொண்ட நகர பேருந்தில் பயணம் செய்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய நகர் தலத்தை வந்து நம்ம வந்து எளிதில் அடையலாம்.
கோடான கோடி நட்சத்திரங்கள் மற்றும் நவகோள்கள் அனைத்தும் வலம் வந்து வழிபாடு செய்த நகர் தலத்தை நவமி திதியில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பலன் வந்து ரெட்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக நவராத்திரியில் வரக்கூடிய இந்த நவமி திதியில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சகசரலிங்கமூர்த்திக்கு ஆயிரத்தி எட்டு தாமரை மலர்களால் வந்து சிவ சகஸ்ரநாம அர்ச்சனையானது வெகு சிறப்பான முறையில் நடைபெற இருக்கிறது. அதனை தரிசனம் செய்ய தான் நம்ம வந்து இன்றைக்கி ஆலயம் வந்திருக்கோம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. நந்தி பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அபிரதீஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணலாம். ஆலயத்துக்குள்ளார நுழையும் பொழுது துவாரபாலர்கள் இருக்க வேண்டிய இடத்துல இரட்டை விநாயகர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. விநாயகரை வந்து நம்ம தரிசனம் செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அபிரதீஸ்வரரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து தங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திர நாளில் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அபிரதீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது பூராட நட்சத்திரக்காரர்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். நவராத்திரியில் நம்ம இந்த ஆலயத்துக்கு வந்திருந்தனால ஆலயத்தில் வந்து கொலுவானது வைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆலயத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கொலுவை வந்து நாம் தரிசனம் செய்த பிறகு இந்த தலத்துக்கு சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அபிரதீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணலாம். நவராத்திரியில் சரஸ்வதி பூஜையானது மாணவ மாணவிகளை கொண்டு இந்த தலத்தில் வந்து வெகு சிறப்பான முறையில் வந்து கொண்டாடப்பட்டது. அதனை விளக்கக்கூடிய அந்த வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா அந்த வீடியோ தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே கார்டில் தரேன். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே மூலவர் அபிரதீஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த மூலவரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நட்சத்திர தோஷங்கள் மற்றும் நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். குறிப்பாக நவமி திதியில் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான கிரக தோஷங்களும் நீங்கும். செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், சனி பகவானால் வந்து பாதிக்கப்பட்டு அதனால் வந்து திருமண தடை, குழந்தை பாக்கியமின்மையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் நகர் தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அபிரதீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் அதுல சுந்தரி. அதுல சுந்தரி அன்னியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. பொதுவாக முனிவர்கள், அம்பாள் போன்றவர்கள் வந்து தவம் செய்யணும் அப்படின்னா காடு, மலை, நதி போன்ற இடங்களில் வந்து அமர்ந்து தவம் செய்கிறத பார்த்துருப்போம். ஒரு முறை அம்பாளுக்கு நாம் இதுவரை தவம் செய்யாத ஒரு இடத்துல வந்து அமர்ந்து சிவபெருமானை குறித்து தவம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை ஏற்படுது. அதாவது வந்து புவியீர்ப்பு விசைக்கு அப்பாற்பட்ட ஒரு இடத்துல அமர்ந்து நாம் வந்து தவம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அம்பாள் வந்து விரும்புகிறாங்க. அதற்கான இடத்தை அன்னை தேடி வரும் பொழுது நகர் திருத்தலம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வராங்க. இந்த இடம் வந்து புவியீர்ப்பு விசைக்கு அப்பாற்பட்டு காணப்படுது. இதுதான் வந்து நாம் தவம் செய்யறதுக்கு ஏதுவான இடம் அப்படின்னு சொல்லி அன்னை முடிவெடுத்து பூமியிலிருந்து சற்று மேல் நோக்கி புவியீர்ப்பு விசைக்கு அப்பாற்பட்டு பூமிக்கு மேல் வந்து மிதந்தவாறு பீதாம்பர யோக நிலையில் அன்னை வந்து சிவபெருமானை குறித்து கடும் தவம் பண்றாங்க. அன்னை தவம் செய்யறதை கண்ட கோடான கோடி நட்சத்திரங்கள் மற்றும் சூரியன் உட்பட அனைத்து நவகோள்களும் அன்னை தவம் இருக்கும் பொழுது அன்னையோட தவத்திற்கு பாதுகாப்பாக கோடான கோடி நட்சத்திரங்கள் மற்றும் நவகோள்கள் அனைத்தும் அன்னையோட தவம் முடியும் வரை வலம் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு நவமி திதியில் அன்னையோட தவம் வந்து முடியுது.
தவம் முடிந்ததும் அன்னை வந்து கண் விழித்து பார்க்கும் பொழுது கோடான கோடி நட்சத்திரங்கள் மற்றும் நவகிரகங்கள் அனைத்தும் வலம் வராங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த இடத்துல வந்து சுயம்புவாக சிவபெருமான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னை வந்து மனதால் நினைக்கிறாங்க. அந்த சமயம் சிவபெருமான் வந்து அன்னைக்கு வந்து காட்சியளிக்கிறாங்க. சிவபெருமான் அன்னைக்கு காட்சியளித்த நவமி திதியில் அன்னை வந்து கோடான கோடி சொர்ண வில்வ இலைகளால் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து அர்ச்சனை செய்து அன்னை வந்து வழிபாடு செய்கிறாங்க. அதனால் நவமி திதியில் இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய நவகிரக தோஷங்கள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் நவமி திதியில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சாமி, அம்பாள் மற்றும் சகசரலிங்கமூர்த்தியை வழிபாடு செய்த பிறகு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை அடிப்பிரதர்சனமாக வலம் வரும் பொழுது குழந்தை பாக்கிய இன்மையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். நகர்த்தலத்தில் இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சப்தகன்னிகள் பார்த்தோம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தியோட நேரடி பார்வையில் அருள் பாலிக்கிறதுனால திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் தங்கள் கையால் அரைத்த மஞ்சளை இங்கே இருக்கக்கூடிய சப்தகன்னிகளுக்கு வந்து சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சித்தி விநாயகருக்கு வளர்பிறை சதுர்த்தி திதியில் முதன்முறையாக வந்து சந்தன காப்பு வந்து செய்யப்பட்டது. புதிய முயற்சி அல்லது புதிய தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடி சதுர்த்தி திதியில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சித்தி விநாயகருக்கு தங்கள் கையால் அரைத்த சந்தனத்தை கொண்டு காப்பிட்டு வழிபாடு செய்த பிறகு புதிய தொழிலை தொடங்கும் பொழுது நாம் தொடங்கும் தொழில் லாபகரமாக இயங்கும் அப்படின்னு சொல்லி சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. நகர் திருத்தலத்தில் முள்ளில்லாத மகா வில்வ மரம் வந்து தலவிருட்சமாக வந்து காணப்படுது. நகர் திருத்தலத்தில் அருள்பாலிக்கக்கூடிய முள்ளில்லாத மகா வில்வ மரத்திற்கு தங்கள் கையால் அரைத்த மஞ்சளை வந்து பூசி குங்குமமிட்டு புது வஸ்திரங்கள் சாற்றி முள்ளில்லாத மகா வில்வ மரத்தை இருபத்தி ஒரு முறை வலம் வந்து அதன் பிறகு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சகசரலிங்க மூர்த்தியை வழிபாடு செய்யும் பொழுது பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்ததாக கோஷ்டத்தில் அருள் பாலிக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணன் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். பொதுவாக கோஷ்டத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நாராயணமூர்த்தியை வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடை ஏதாவது இருந்ததுன்னா அந்த திருமண தடைகள்லாம் நீங்கும். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். குறிப்பாக நவமி திதியில் வரும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடை இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். எம்பெருமான் நாராயணனுக்கு நேர் எதிரில் முருகபெருமான் அருள் பாலிக்கிறார் அப்படின்னா அந்த தலம் வந்து திருமண தடையை நீக்கக்கூடிய தலம். இந்த தலத்தில் முருகபெருமான் இடதுபுற மயில் வாகனம் கொண்டு சத்ரு சம்கார முருகனாக அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. நாம் செய்யும் தொழில் அல்லது உத்தியோகத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள் நீங்க இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சத்ரு சம்கார முருகனை வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். செவ்வாய்க்கிழமையில் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷம் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். சத்ரு சம்கார முருகனை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு.
நகர் தலத்தில் முள்ளில்லாத மகா வில்வ மரத்துக்கு நேர் எதிரில் பார்த்தோம் அப்படின்னா சகசரலிங்க மூர்த்தியானது அருள் பாலிக்கிறாரு. இந்த சகசரலிங்க மூர்த்திக்கு நவமி திதியான இன்று வெகு சிறப்பான முறையில் ஆயிரத்தி எட்டு தாமரை மலர்களை கொண்டு சிவ சகஸ்ரநாம அர்ச்சனை இன்னும் சற்று நேரத்தில் வந்து தொடங்க இருக்கிறது. அர்ச்சனைக்கு முன்பாக சகசரலிங்க மூர்த்திக்கு வந்து சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அதனை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எட்டு தாமரை மலர்கள் கொண்டு சிவ சகஸ்ரநாம அர்ச்சனை வந்து வெகு சிறப்பான முறையில் நடைபெறும். அதனை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணுறோம். சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட அனுகிரகம் மற்றும் குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராமசாமிகள் அவர்களோட அனுகிரகத்தால் நவமி திதி இணையக்கூடிய நாளில் நம்ம இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சகசரலிங்கமூர்த்திக்கு ஆயிரத்தி எட்டு தாமரை மலர்களால் நடைபெறக்கூடிய சிவ சகஸ்ரநாம அர்ச்சனையை வந்து நாம் தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியம் வந்து நமது வாத்தியார் கருணையால் வந்து நமக்கு வந்து இன்றைக்கி வந்து கிடைத்திருக்கு. இது வந்து நாம் வந்து வாழ்வில் செய்த பெரும் பாக்கியம். அதனால் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பர்கள் வந்து இந்த வீடியோ வந்து தாங்களும் பார்த்து பயனடைந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து பகிருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களோட நண்பர்களுக்கு வந்து பகிரும் பொழுது அவர்களும் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சகசரலிங்க மூர்த்திக்கு ஆயிரத்தி எட்டு தாமரை மலர்களை கொண்டு நடைபெறக்கூடிய அந்த சிவ சகஸ்ரநாம அர்ச்சனையை வந்து பார்த்ததற்கான பலன் வந்து கிடைக்கும். உங்களுக்கும் வந்து அந்த புண்ணியம் வந்து சேரும். மிக விரைவில் இந்த தலத்தோட தலவிருட்சமான முள்ளில்லாத வில்வ மரம் மீண்டும் வந்து துளிர்விட வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல சிவபெருமானை வந்து நம்ம வந்து வேண்டிக்கலாம். இப்பொழுது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சகசரலிங்க மூர்த்திக்கு வெகு சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனைகள் வந்து நடைபெற இருக்கிறது. அபிஷேக ஆராதனைகளை தொடர்ந்து ஆயிரத்தி எட்டு தாமரை மலர்கள் கொண்டு சிவ சகஸ்ரநாம அர்ச்சனை இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சகசரலிங்க மூர்த்திக்கு வந்து நடைபெறும். அபிஷேகம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஆலயத்தோட பிரகாரத்தை வந்து வலம் வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனெல்லாம் நம்ம வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். பொதுவாக பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபத்தினால் திருமண தடை ஏற்படும், குழந்தை பாக்கியின்மை ஏற்படும். படிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா படித்த படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்காம கஷ்டப்படுவோம். அல்லது வந்து கல்யாணம் பண்ணியிருந்தோம் அப்படின்னா தம்பதிக்குள்ளார வந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டு டைவர்ஸ் வரைக்கும் செல்லக்கூடிய நிலை ஏற்படும். வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் கூட நிம்மதியே இருக்காது. அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட அன்பர்கள் நகர் திருத்தலத்திற்கு நவமி திதி என்று வந்து இங்கே இருக்கக்கூடிய சகசரலிங்க மூர்த்தியை வழிபாடு செய்யும் பொழுது பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள்லாம் நீங்கும். மேலும் ஏகாதசி அமாவாசை நாட்களில் இந்த தலத்தை வந்து அடிப்பிரதர்சனம் செய்து வலம் வந்த பிறகு புடலங்காய், பிரண்டை, வாழைக்காய் போன்ற உணவுப் பொருட்களை அன்னதானம் அளித்து வரும் பொழுது பித்ரு தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. பிரம்மா சரஸ்வதி கல்யாண உற்சவ சடங்குகளில் பெண் அழைப்பு, மாப்பிள்ளை அழைப்பு நிகழ்ந்து அவர்கள் இருவரும் வந்து நகர்வலம் வந்த பகுதியாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பிரம்மா சரஸ்வதி நகர்வலம் வந்த தலம் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஊர் வந்து நகர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. கோடான கோடி நட்சத்திரங்கள் மற்றும் நவகிரகங்கள் வந்து வலம் வந்து வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால பஞ்சாங்கத்தை எழுதக்கூடியவர்களும் ஜோதிட துறையில் இருக்கக்கூடியவர்களும் வானியல் துறையில் பணிபுரியக்கூடியவர்களும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட துறையில் வந்து சிறந்து விளங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அஸ்ட்ராலஜிக்கல் பிசிக்ஸ் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவர்கள் படிக்கக்கூடிய படிப்பில் வந்து நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெறலாம். நவகிரக மண்டபத்தில் சூரிய பகவான் வந்து தனது இரு மனைவியரோடு அருள் பாலிப்பாங்க. அனைத்து நவகிரகங்களும் வந்து சூரிய பகவானை வந்து பார்த்த கோலத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு.
வார வாரம் ஞாயிற்றுக்கிழமையில் இந்த தலத்துக்கு வந்து அடிப்பிரசனம் செய்து எறும்புகளுக்கு கோதுமை, ரவை, சர்க்கரை கலந்து உணவாக இட்டு வரும் பொழுது குடும்பத்தில் வந்து அன்பு வந்து மேலோங்கும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் அனைத்து கிரகங்களும் வந்து சூரிய பகவானை பார்த்த கோலத்தில் இருக்கிறதுனால இந்த தலத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்களை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து ஒரு ஆளுமையான பதவி வந்து சித்திக்கும். நல்ல பணி மற்றும் நல்ல பதவி வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் நகர் திருத்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த நவகிரகங்களை வந்து வழிபாடு செய்யும் பொழுது ஆளுமையான பதவி வந்து நமக்கு வந்து சித்திக்கும். அடுத்ததாக பைரவர் மற்றும் சூரிய பகவான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பைரவர் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு காலசந்தி பூஜை வந்து முதன் முதலாக வந்து இங்கே தான் வந்து செய்யப்படுது. சூரிய பகவானுக்கு பூஜை நடந்த பிறகே சாமி அம்பாளுக்கு வந்து தினமும் வந்து காலசந்தி பூஜை வந்து நடைபெறுறது ஒரு தனி சிறப்பு. நகர் தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சூரிய பகவானை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி பஞ்சாங்கம் எழுதி முடித்ததும் முதன் முறையாக நகர திருத்தலத்துக்கு கொண்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய சாமி அம்பாள்கிட்ட வைத்த பிறகு அதன் பிறகு மக்களுக்கு வந்து அர்ப்பணிக்கிறது வந்து இன்றைக்கி வந்து வழக்கமாக வந்து காணப்படுது. இப்பொழுது நகர் திருத்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சகசரலிங்கமூர்த்தி ஆலயத்துக்கு சென்று அங்கே நடைபெறக்கூடிய அபிஷேக ஆராதனைகள் மற்றும் ஆயிரத்தி எட்டு தாமரை மலர்கள் கொண்டு நடைபெறக்கூடிய சிவ சகஸ்ரநாம அர்ச்சனையை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம் வாங்க. சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷ்யரான குருமங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய உயர்வு தரும் உத்தராயண படி பூஜை அப்படிங்கிற இந்த புத்தகத்தில் வந்து உத்தராயண படியோட மகிமைகள் என்ன, திருவளரையில் இருக்கக்கூடிய உத்தராயண படியை வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன், உத்தராயண படியை வந்து எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அந்த குறிப்புகள்லாம் வந்து இந்த புத்தகத்தில் வந்து கூறப்பட்டிருக்கு. மேலும் மார்க்கண்டேய மகரிஷியை பற்றிய குறிப்புகள் வந்து இந்த புத்தகத்தில் வந்து கூறப்பட்டிருக்கு. இந்த புத்தகம் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய நமது அகத்தியர் விஜய கேந்திராலயா, திருச்சி அம்மா மண்டபத்தில் இருக்கக்கூடிய நமது அகத்தியர் விஜய கேந்திராலயா, சென்னை மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய நமது அகத்தியர் விஜய கேந்திராலயா, அதே மாதிரி கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அகத்தியர் விஜய கேந்திராலயா வந்து தொடர்பு கொண்டு வாங்கலாம். மேலும் வந்து இந்த கேந்திராலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா நமது அகத்தியர் விஜய மாத இதழ்கள் வந்து புதிய மற்றும் பழைய இதழ்கள் வந்து கிடைக்கும். மேலும் அகத்தியர் விஜயம் சார்ந்த ஏதேனும் சந்தேகங்களுக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய எனது தொலைபேசி எண்ணை வந்து தொடர்பு கொள்ளலாம். ஓம்.
விந்து கானமே நாராயண வேதமே வேத புஷ்ப தாமரை வேங்குழலோன் வேங்குழலோன் சாமரம் நாதவிந்து கானமே நாராயண வேதமே வேத புஷ்ப தாமரை வேங்குழலோன் சாமரம் நாதவிந்து கானமே நாராயண வேதமே வேத புஷ்ப தாமரை வேங்குழலோன் சாமரம் நாதவிந்து கானமே நாராயண வேதமே.
பார்க்கல. அதான் அதான் கரெக்ட். இல்ல சார், பேண்ட் போட்டுட்டு எனக்கு படிக்கட்டு வேற இருக்கு சார், எங்க வைக்கிறது தெரியல.
சிவ திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக.
மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய நமः.
ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக. திரியம்பகம்
யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ
புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாமிர்தாத்.
திரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிர்தாத். அம்மையே புழுத்தலை புலையனே எனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, உம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் இனியே.
இங்கெழுந்தருளப் பெறுமே. சிவ சிவ
நம சிவாய சிவாய நம சிவய சிவ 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 நம சிவாய சிவாய நம சிவய சிவ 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 நம சிவாய சிவாய நம சிவ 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 நம சிவாய சிவாய நம சிவய சிவ நம சிவாய. போகாதுங்களா? இப்பதானா? இறைவா.
கால் மிதி போடுமே.
இல்ல, பரவாயில்ல, பரவாயில்ல. போமா இல்ல, இதுதான் வரும். இறைவா. சிவாய நம சிவய சிவ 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 சிவய சிவ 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 நம சிவாய சிவாய நம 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 சிவய சிவ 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 நம சிவாய சிவ சிவ நம சிவாய நம சிவாய சிவாய நம சிவய சிவ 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 நம சிவாய சிவாய நம சிவய சிவ சிவ சிவ. மேலது நீரே சுந்தரமாவது நீரே துதிக்கப்படுவது நீரே தந்திரமாவது நீரே சமயத்தில் உள்ளது நீரே செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே வேதத்தில் உள்ளது நீரே வெந்துயர் தீர்ப்பது நீரே போதம் தருவது நீரே உண்மை தவிர்ப்பது நீரே ஓத தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு. சீத புனல் வைகள் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. முத்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. அப்பா யா தேவி சர்வபூதேஷு ருத்ர அச்சயாம்பிகா ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
யா தேவி சர்வபூதேஷு.
யா தேவி சர்வபூதேஷு ஹரித்ரா குங்கும ரூபேண சமஸ்திதா. அப்பா ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீ ஆறாமுதினை ஒப்பிலி வல்லனை ஊழி முதல்வனை பரிசு ஆய
நமக, ஓம் மகாந்தகாய நமக, ஓம் மகாகர்ணாய நமக, ஓம் மகோஷ்டாய நமக, ஓம் மகாகதவே நமக, ஓம் மகாநாசாய நமக, ஓம் மகாகம்பவே நமக, ஓம் மகாதீபாய நமக, ஓம் சம்சாய நமக, ஓம் மகாவசே நமக, ஓம் மகோரஸ்தாய நமக, ஓம் அந்தராத்மனே நமக, ஓம் மிருகாலயாய நமக, ஓம் லம்பனாய நமக, ஓம் நம்பிதோஷ்டாய நமக, ஓம் மகாமாயாய நமக, ஓம் மயோதயே நமக, ஓம் மகாதந்தாய நமக, ஓம் மகாகந்தாய, ஓம் மகாமோகாய நமக, ஓம் மகாநகாய நமக, ஓம் மகாரோமாய நமக, ஓம் மகாகேசாய நமக, ஓம் மகாஜனாய நமக, ஓம் பிரசன்னாய நமக, ஓம் பிரசாதாய நமக, ஓம் பிரத்யாய நமக, ஓம் கிரிசாதனாய நமக, ஓம் ஸ்நேகனாய நமக, ஓம் அஸ்நேகனாய நமக, ஓம் அஜிதாய நமக, ஓம் மகாமுகரே நமக, ஓம் விஷாராய நமக, ஓம் விஷேகவே நமக, ஓம் அனலாய நமக, ஓம் வாயுவாகனாய நமக, ஓம் குண்டலினே நமக, ஓம் வேதாமினே நமக, ஓம் வேதாதிபதயே நமக, ஓம் அதர்வசீஷாய நமக, ஓம் சாமாசியாய நமக,
ஓம் கலையே நமக, ஓம் காலாய நமக, ஓம் மகராய நமக, ஓம் காலபூஜிதாய நமக, நமக, ஓம் கணகாராய நமக, ஓம் பூதவாகன சாரதயே நமக, ஓம் பஸ்மசயாய நமக, ஓம் பஸ்மகோப்திரே நமக,
ஓம் சகனாய பஸ்மபூதாய நமக, ஓம் பரவே நமக, ஓம் கணாய நமக,
ஓம் லோகபாலாய நமக, ஓம் லோகாய நமக, ஓம் மகாத்மனே நமக, ஓம்
ஓம்
சிவாய நமக, ஓம் சுக்லாய நமக, ஓம் சம்பன்னாய நமக, ஓம் சுஷயே நமக, பூத நிஷேவிதாய நமக, ஓம் ஆசிரமஸ்கதாய நமக, கிரியாவஸ்திராய நமக,
ஓம் சம்பன்னாய ஓம் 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 விஸ்வகர்மமதயே நமக,
ஓம் மதயே நமக, ஓம் வராய நமக, ஓம் விசாவசாய நமக,
ஓம் தாம்ரோஷ்டாய நமக,
ஓம் ஆயுஷே நமக, ஓம் பரஸ்மை நமக, ஓம் அபாராய நமக, ஓம் கந்தர்வாய நமக, ஓம் அதிதயே நமக, ஓம் தாக்ஷ்யாய நமக,
ஓம் ஓம் சுவிஜ்ஞேயாய நமக, ஓம் பரஸ்பதாயுதாய நமக, ஓம் தேவாய நமக, ஓம் அனுகாரிணே நமக, ஓம் சுபாந்தவாய நமக,
ஓம் தும்பன வீணாய நமக, ஓம் மகாக்ரோதாய நமக, ஓம் ஊர்த்தவரே
ஓம் நமக, ஓம் ஜிதேந்திரியாய நமக, ஓம் காந்தாராய நமக, ஓம் ஓம் தபசக்தாய நமக, ஓம் ரதயே நமக, ஓம் நராய நமக, ஓம் மகாகீதாய நமக, ஓம் மகாநிர்பியாய நமக, ஓம் அப்சரோ கணசேவிதாய நமக, ஓம் மகாகேதவே நமக, ஓம் மகாதாதவே நமக, ஓம் நைகசானுச்சராய நமக, ஓம் சலாய நமக, ஓம் ஆவேதனீயாய நமக, ஓம் ஆதேசாய நமக, தோரணாய நமக, ஓம் தாரணாய நமக, ஓம் வாசாய நமக, ஓம் பரிதினே நமக, ஓம் பதிகேசராய நமக, ஓம் சம்யோகாய நமக, ஓம் நித்ய ஆத்மசகாயாய நமக, ஓம் தேவாசுரபதயே நமக, ஓம் பதயே நமக, ஓம் யுக்தாய நமக, ஓம் யுக்தபாகவே நமக, ஓம் திவிசுபர்வணோ தேவாய நமக, ஓம் ஆஷாதாய நமக, ஓம் சுஷாதாய நமக, ஓம் சுஷாதாய நமக, ஓம் துருவாய நமக, ஓம் ஹரிணாய நமக, ஓம் ஹராய நமக, ஓம் ஆவர்த்தமானேபியோ வபுஷே நமக, ஓம் வசுசிரேஷ்டாய நமக, ஓம் மகாபதாய நமக, ஓம் சிரோஹாரிணே விமர்சாய நமக, ஓம் சர்வ நமக, ஓம் நிர்ஜீவாய நமக, ஓம் ஜீவனாய நமக, ஓம் மந்திராய நமக, ஓம் சுபாக்ஷாய நமக, ஓம் பகுகர்க்கசாய நமக, ஓம் ரத்ன பிரபுதாய நமக, ஓம் ரத்னாங்காய நமக, ஓம் மகார்ணவ நிபானவிதே நமக, ஓம் மூலாய நமக, ஓம் விசாலாய நமக, ஓம் அமிர்தாய நமக, ஓம் வியக்தா வியக்தாய நமக, ஓம் தபோநிதயே நமக, ஓம் ஆரோகணாய நமக, ஓம் அதிரோகாய நமக, ஓம் சீலதாரிணே நமக, ஓம் மகாயசசே நமக, ஓம் அகுபாய நமக, ஓம் வஜ்ரிணே நமக, ஓம் சதஜிக்வாய நமக, ஓம் சகசிரபதே நமக, ஓம் சகசிரமூர்த்தே நமக, ஓம் தேவேந்திராய சர்வதேவமயாய நமக, ஓம் குரவே நமக, ஓம் சகசிரபாகவே நமக, ஓம் சர்வாங்காய நமக, ஓம் சரண்யாய நமக, ஓம் சர்வலோககிருதே நமக, ஓம் பவித்ராய நமக, ஓம் திரிககுதே மந்திராய நமக, ஓம் கனிஷ்டாய நமக, ஓம் கிருஷ்ணபிங்கலாய நமக, ஓம் பிரம்மதண்ட வினிர்மாத்ரே நமக, ஓம் சதக்னி பாச சக்திமதே நமக, ஓம் பத்மகர்ப்பாய நமக, ஓம்
சிவய
ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமः. மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமः. திரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். அப்பா அம்மையே, அப்பா ஒப்பிலா மணியே, அன்பினில் விளைந்த ஆர் அமுதே, பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை.
சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட அனுகிரகம் மற்றும் குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்களோட அனுகிரகத்தால் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சகசர லிங்கமூர்த்திக்கு நடைபெற்ற சிவ சகஸ்ரநாம அர்ச்சனையை வந்து நாம் அனைவரும் வந்து தரிசனம் செய்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. நன்றி. ஓம்.